சார், இப்போ ஒரு காவல் அதிகாரிக்கும் ஒரு டிடெக்டிவ்க்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்குது?
காவல் அதிகாரி வந்து அவர் Government ஆஃபீஸரு, இவர் ப்ரைவேட். நம்பர் ஒன். ஆறு வித்தியாசத்தில் ஒரு வித்தியாசம் முடிஞ்சு முடிஞ்சது. இதில் வந்து ரெண்டாவது வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல் அதிகாரிக்கு வந்து குற்றத்தை தடுக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது. குற்றவாளிகளை தேடி பிடிச்சி அவங்கள வந்து என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் டிடெக்டிவுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அடுத்தது மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சில பகுதிகளுக்குள்ளே வந்து காவல் அதிகாரி போக முடியும், ஆனால் டிடெக்டிவ்ஸ் வந்து போக முடியாது. அவங்களுக்கு அந்த அதிகாரமே இருக்காது, அந்த இடத்துல போக முடியாது. ரகசியமாக தான் ஒரு சில விஷயங்களை செய்ய முடியும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காவல் அதிகாரிக்கு வந்து எந்த இடத்துலையும் நீங்கள் பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படி பே பண்ணிங்கன்னா அதுக்கு பேர் லஞ்சம். ஆனால் டிடெக்டிவ் அதிகாரிக்கு அந்த ப்ரைவேட் டிடெக்டிவ்ஸ் நீங்கள் பணம் கொடுக்கணும். பணம் கொடுத்து வேலையை நீங்கள் வந்து வாங்கணும். இது தவிர்த்து காவல் அதிகாரின்றவங்க வந்து Government போஸ்டிங் எடுக்கிறதுக்காக அவங்க உடற்தகுதி, மனத்தகுதி எல்லா தகுதியும் உள்ளவங்க தான் வந்து காவல் அதிகாரியாக வர முடியும். டிடெக்டிவ் அப்படி இல்லை. அவருக்கு வந்து நல்ல மூளையும் அனுபவமும் இருந்தால் போதும், தாராளமாக டிடெக்டிவாக ஆகலாம். ரெண்டு பேருடைய செயல்பாடுகளுமே வேறு வேறு. டிடெக்டிவ் அதிகாரியுடைய செயல்பாடு வேறு, இவங்க செயல்பாடு வேறு. ஸோ இது எது எதெல்லாம் வந்து டிடெக்டிவுக்கு வேலையை கொடுக்கலாம், எது எதெல்லாம் வந்து காவல்துறைக்கு கொடுக்கலான்றது வந்து அது வந்து ஒரு பெரிய டெஃபினேஷன். அதுக்குள்ளே அடுத்து நம்ம பார்ப்போம்.
இப்போ வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம காவல் அதிகாரி அணுகணும் சார், எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் டிடெக்டிவ் அணுகக்கூடாது, அணுகலாம்?
நீங்கள் வந்து காவல் அதிகாரிகிட்டையும் அணுகக்கூடாத விஷயங்கள்லாம் இருக்குது. அதை இந்த இடத்துல நம்ம பேச வேண்டாம். நம்ம எது எதெல்லாம் அணுகலான்னு பார்க்கலாம். கிரிமினல் குற்றம் நடந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிடெக்டிவ்கிட்டலாம் போகக்கூடாது, காவல் அதிகாரிகிட்ட தான் போகணும். காவல் அதிகாரிகிட்ட போய் இதை போல் எனக்கு பிரச்சனையாயிருச்சு, இது சம்மந்தமாக எனக்கு விசாரணை நடத்தி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும். எந்த இடத்துல போகணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள்கிட்ட வந்து எந்த வித எவிடன்ஸுமே இல்லை, ஒரு குற்றம் நடக்குது, அது உங்ககிட்ட எந்த வித ஆதாரமுமே இல்லை, ஆனால் நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்போது நீங்கள் வந்து காவல் அதிகாரிகிட்ட போனால் அவங்க வந்து ஆதாரங்களை கேட்பாங்க. அந்த ஆதாரத்தை நீங்கள் கொடுக்க முடியாதுன்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து ப்ரைவேட் டிடெக்டிவ்கிட்ட போகலாம். இது சம்மந்தமான ஆதாரங்களை எனக்கு திரட்டி கொடுங்க, அப்போ தான் இந்த புகாரை என்னால் கொடுக்க முடியும்னு சொல்லுங்கள். அவர் அந்த அதி ஆதாரங்களை ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸாவோ இல்லை வேறு ஏதாவது வீடியோ எவிடன்ஸாவோ இல்லை ஆடியோ எவிடன்ஸாவோ உங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ணலாம். டிடெக்டிவ்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான அஃபென்ஸ், நீங்கள் வந்து அவசரமாக ஒரு உதவி தேவை, யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களை கொலை முயற்சி பண்ணுறாங்க, அந்த இடத்துல வந்து கொலை முயற்சி பண்ணுறது, சட்டம் ஒழுங்கு வர்றதெல்லாம் போய் நீங்கள் ப்ரைவேட் டிடெக்டிவ்கிட்ட போகிறது வந்து பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் அந்த காவல் அதிகாரிகிட்ட தான் போய் இந்த மாதிரி இந்த நபர் வந்து என்ன தாக்க வர்றாங்க, இது மாதிரி இவங்களால் அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவங்களால என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, ப்ரைவேட் டிடெக்டிவ்னால என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதனால் காவல் அதிகாரி தான் இந்த இடத்துல பெஸ்ட்டு. ஸோ இந்த இடத்துல கம்பேரிசனே வந்து தவறுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அஹ் வழக்கறிஞரே சில இடங்கள்ல டிடெக்ட்டிவ் மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி செயல்பட முடியுமா?
மருத்துவராகிறவர் மருத்துவ வேலையை பார்க்கணும். இதே போய் வக்கீல்கிட்ட போய் எனக்கு தலைவலிக்குது என்ன சார் செய்கிறது அப்படின்னு கேட்குற மாதிரி தான் கேள்வி இது. வக்கீல்கிட்ட போய் இந்த டிடெக்டிவ் வேலையெல்லாம் பார்க்க சொன்னீங்கன்னா அவர் வந்து வக்கீல் வந்து வழக்காடுவார், நீதிமன்றம் போவார், எல்லாம் செய்வார். ப்ளஸ் இந்த டிடெக்டிவ்ன்றதை ஒரு சில நேரங்களில் இந்த சினிமாலெலாம் அதிகமாக காமிப்பாங்க. ஏன்னா போலீஸ் செய்கிற வேலைகள்லாம் வந்து டிடெக்டிவ் போவார், அந்த குற்றவாளிகள் கூட சண்டை போடுவார், செய்வார்ன்றா கற்பனையாக பல விஷயங்கள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் இவங்களால் ஐடியா பண்ண முடியும். குற்றவாளி கூண்டில் நிற்க வச்சு அவங்கள கேள்வி கேட்கும்போது அவங்க வாய் மூலயமா பல விஷயங்களை வந்து உள்ளே கொண்டு வந்துட முடியும். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு நிபுணத்துவம் உள்ளவங்க தான் அந்த வேலையை செய்யணுன்றது என்னுடைய கருத்து. இது தவிர அதுக்காக நான் வக்கீல் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் அவங்கள விட இவங்க சிறப்பாக செய்வாங்க அப்படின்றது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் காவல்துறை செய்கிற வேலையை காவல்துறை செய்யணும், வக்கீல் செய்கிற வேலையை வக்கீல் செய்யணும், அதே மாதிரி மருத்துவர் செய்கிற வேலையை மருத்துவர் செய்யணும். ஒரு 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 சேஞ்சுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து தலைவலி வயிற்று வலி வருதுன்னா அதுக்காக நம்ம டாக்டர்கிட்ட போவோமா, வக்கீல்கிட்ட போவோமா? கண்டிப்பாக ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அந்த பிரச்சனையினால் தலைவலி வந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வக்கீல்கிட்ட போவீங்க. ஆனால் தலைவலி தீர்க்கிறதுக்கு டாக்டர்கிட்ட தான் போவீங்க. அதை மாதிரி நீங்கள் இந்த ப்ரைவேட் டிடெக்டிவ்கிட்ட போகிறதுக்குன்னு அதை கிளாஸிஃபை பண்ணி என்னென்ன பிரச்சனைகளுக்கு வருதுன்றதை அப்படி தெரியணும். அதுக்கு ஆலோசனை வேணால் வழக்கறிஞர்கிட்ட போகலாம். வழக்கறிஞர்கிட்ட போய் எது வந்து ப்ரைவேட் டிடெக்டிவ்கிட்ட போகணும், எது வந்து காவல் அதிகாரிகிட்ட போகணும், எது வந்து நீதிமன்றம் போகணும், எது நீங்கள் யாருமே தேவையில்லை நீங்களாவே போகலாம் அப்படின்றத நீங்கள் வழக்கறிஞர்கிட்ட ஒரு ஆலோசனையாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான உங்களுக்கு ஆலோசனை கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட்ஸ், வேறு ஏதாவது ஆலோசனைகள் வேணும்னா தாராளமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.